இந்த காணொலியை பார்க்கறதுக்கு முன்னாடி Tamil Janam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம நீங்க பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நீங்க பாருங்க.
உலகின் யாருமே தப்பிச் செல்ல முடியாத சிறையிலிருந்து ஒரு இளைஞர் ஆயிரம் சிறை காவலர்களின் கண்ணில் மண்ணை தூவிவிட்டு தப்பிச் சென்ற நிகழ்வு பலரையும் ஆச்சரியத்தில் மூழ்கடித்துள்ளது. சஷாங்க் ரிடம்ஷன் ஹாலிவுட் திரைப்படத்தை பார்த்திராத ரசிகர்கள் யாருமே இருந்திட முடியாது. படத்தின் ஹீரோ ஆண்டி டஃபரன்ஸ் அமெரிக்க சிறையில் ஒரு மேதையாக வாழ்ந்துவிட்டு கடைசியில் அனைவரின் கண்ணிலும் மண்ணை தூவிவிட்டு தப்பிச் செல்வான். ஹீரோ தப்பிச் சென்றது படம் பார்த்த பலரின் மனதை விட்டு குறைந்தபட்சம் மூன்று நாட்களுக்காவது நீங்காவது. அப்படி ஒரு நிகழ்வுதான் france நாட்டில் நடைபெற்றுள்ளது. ஆம், france நாட்டின் தென்கிழக்கு பகுதியில் லியான் நகருக்கு அருகே அமைந்துள்ளது உலகின் பயங்கரமான சிறைகளுள் ஒன்றான கோர்பா. இந்த சிறை வரலாற்றில் இதுவரை யாருமே தப்பிச் சென்றதில்லை. அந்த அளவு பல அடுக்கு பாதுகாப்புகளை கொண்டது. முப்பத்தி ரெண்டு அடி உயர சிறை சுவரை தப்பினால் அடுத்து மோப்ப நாய்களுடன் கம்பி வேலி, அதையும் தாண்டினால் மின்சாரம் பாய்ச்சப்பட்ட கம்பி வேலி, அதையும் தாண்டினால் பதினைந்து கிலோமீட்டர் சமவெளி. அதிலிருந்து தப்பிச் செல்லவே முடியாது. ஆனால் புத்திசாலிக்கு புல்லும் ஆயுதம் என்பார்கள். நம்மால் ஒருத்தன் வெறும் இருபது வயசுதான் ஆகுது. இதுல எதையுமே தொடாம எல்லார் கண்ணிலையும் மண்ணை தூவிவிட்டு தப்பிச் சென்று விட்டான். சிறை அதிகாரிகளுக்கு மூன்று நாட்களாக பேதி நிற்கவே இல்லை. தப்பிய இருபது வயது கைதி மேல் சுமார் பதினாறு வழக்குகள் உள்ளன. அதுல ஏழு வழக்கில் தண்டனை விதிக்கப்பட்டு தம்பி தற்போது சிறையில் இருக்கிறார். சரி, தம்பி எப்படி தப்பிச்சார்னு பார்ப்போம். கோர்பா சிறை என்னதான் பாதுகாப்பா இருந்தாலும் கொஞ்சம் கூட்டம் அதிகமான சிறை. சிறையில இருக்க பிடிக்காத தம்பி ஆரம்ப நாளிலிருந்தே தப்பிச்சு போக கணக்கு போட்டுட்டே இருந்திருக்காரு. ஆனா எந்த வழியை யோசிச்சாலும் சிக்கல் தான். அந்த சமயத்துலதான் தம்பி தப்பிக்கிற அதே நாளில் இன்னொரு கைதி இவரோட நண்பர் ஒருத்தருக்கு ரிலீஸ் தேதி. உடனே மூளையில ஒரு பளிச்சு. டக்குன்னு நண்பனை கெஞ்சி தப்பிக்க உதவி கேட்டு பிளானை சொல்லியிருக்காரு. அவரும் நண்பருக்காக ஓகே சொல்ல ரிலீஸ் தேதி அன்னைக்கு ரெண்டு பேரும் தயார். ரிலீஸ் ஆகிற நண்பர் ஜெயிலர்கிட்ட போய் எல்லா ஃபார்மாலிட்டிஸையும் முடிச்சுக்கிட்டு வெளியே போறாரு. தம்பியும் தப்பிக்கிறாரு. எப்படி தெரியுமா? நண்பரோட பேக்ல ஒளிஞ்சுக்கிட்டு தான். வழக்கமா ரிலீஸ் ஆகி போற கைதிகள் இப்படி ஒரு முயற்சியை எடுத்து மாட்டிக்கிட்டா மறுபடியும் வாழ்நாள் சிறைதான். அதனால அதை செய்ய துணிய மாட்டாங்க. அதனால சிறை அதிகாரிகளும் வெளியே போற கைதிகளோட பொட்டிய பெருசா செக் பண்ண மாட்டாங்க. அதை தான் தம்பி கச்சிதமா யூஸ் பண்ணியிருக்காரு. ஆனாலும் இது யூகம்தான். சிறை அதிகாரிகள் தெளிவா இன்னமும் ஒரு முடிவுக்கு வர முடியல. கோர்பா சிறை வரலாற்றுல இப்படி நடந்ததே இல்லை. எல்லார் கண்ணுலையும் மண்ணை தூவிட்டு தப்பிச்சு போன தம்பி மட்டும் கிடைச்சாருன்னு வச்சுக்கோங்க, விடுங்க, அதை நினைச்சாலே பாவமா இருக்கு.
இது மாதிரி பல சுவாரஸ்யமான தகவல்களை பார்க்கணும்னா Tamil Janam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.